பார்த்து, நீ பெயர்ந்து சமுத்திரத்திலே தள்ளுண்டு போ என்று சொல்லு.
பெயர்ந்து போ.
அவன் சொன்னபடியே நடக்கும் என்று தன் இருதயத்தில் சந்தேகப்படாமல் விசுவாசித்தால் அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன் என்று சொன்னார்.
படாம
ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
விசுவாசம், சந்தேகப்படாம சொன்னபடியே நடக்கும்.
உங்களுக்கு முன்பாக மலைகள் இருக்கிறதா? மலை போல சூழல் இருக்கிறதா? இந்த காலை வேளையில அந்த மலையை பார்த்து பேசுங்க.
போல சொல்லுப்பா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
இஷ்டம்
அந்த மலையை பார்த்து நம்ம சொல்லணும், ஓ பர்வதமே, ஓ மலையே, நீ அகன்று போ.
சொல்லுப்பா. மலையே இயேசு போ போ இயேசு போன்னு சொல்லிட்டு அப்படியே தான் நடக்கும் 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 நடக்கும்.
ஹல்லேலூயா. நீ தள்ளுண்டு போ இயேசுவின் நாமத்தினாலே. ஆமென். ஹரபஷுகா ஹலரமா.
இல்ல, விசுவசிட்டே இருந்ததா.
ஜீசஸ், ஜீசஸ், ஹல்லேலூயா.
அடுத்த நாள் பார்த்தா சொல்லு இதே போல இருக்கா.
கடைசியாக ஒரு காரியத்தை சொல்லி கடைசியாக ஒரு சில வசனங்களை நம்ம பார்த்து முடிவுக்கு வரப்போகிறோம்.
விசுவாசம் போயிடக்கூடாது. இல்ல, நடக்கு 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 இருக்கு. அல்ல அடி இல்ல, ஆரம்பிச்சிட்டு புரியுதா?
17, 18. சிறுமையும் எளிமையுமானவர்கள் தண்ணீரை தேடி அது கிடையாமல் அவர்கள் நாவும் தாகத்தால் வறளும் பொழுது கர்த்தராகிய நான் அவர்களுக்கு செவி கொடுத்து இஸ்ரவேலின் தேவனாகிய நான் அவர்களை கைவிடாதிருப்பேன்.
பார்க்க அப்படியேதான் இருக்கும். ஆனா இல்ல, அதே நாள் ரொட்டியும் அதே நாள்.